இன்றைக்கு 2025 மே 29ஆம் தேதி வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 15ஆம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை 5:52. திதி இன்று முழுவதும் திருதியை. இன்று முழுவதும் மரணயோகம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். ரிஷப லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் திருவாதிரை. மேல் நோக்கு நாள். chandrashtamam அனுஷம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை மட்டுமே. சுபஹோரைகள் காலை முற்பகல் 9 மணி முதல் பிற்பகல் 12 மணி, மதியம் 1 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை, மாலை 4 மணி முதல் 7 மணி, பின் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. செய்யக்கூடியவை: தற்காப்பு கலை பயின்றல், உடற்பயிற்சி வகுப்பு சேருதல், வீடு சுத்தம் செய்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: சுபகாரியங்கள், முற்போக்கு செயல்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் லாபம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் பாராட்டு, கடகம் சுகம், சிம்மம் ஜெயம், கன்னிபாசம், துலாம் இரக்கம், விருச்சிகமாதாயம், தனுசு வெற்றி, மகரம் மறதி, கும்பம் நஷ்டம், மீனம் வாசம். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி காயத்ரி மந்திரம். ஓம் தட்சிணாமூர்த்தியை ச வித்மஹே வியான ஹஸ்தாய தீமஹி தன்னோ தீச பிரசோதயாத்.